ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் மீன் வாங்கினா வெறும் குழம்பு ஃப்ரை மட்டும் செஞ்சு போர் அடிக்குது, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது மீனில் தான் செஞ்சுருக்கோம்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஆஃப் கேஜி மீன் வந்து ரொம்ப முள் இல்லாத மீனாக எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு முள் இல்லாத மீனாக எடுத்துக்கோங்க, அதுதான் இந்த ரெசிபிக்கு செட் ஆகும். இப்போ இதை வேக வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்து மீனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம மீனெல்லாம் அந்த தண்ணியிலேருந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் எடுத்திருக்க மீனில் வந்து நடுவில் உள்ள முள் மட்டும்தான் இருக்கும். அதனால அந்த நடுவில் உள்ள முள், சுற்றி இருக்க தோல் அதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சதை மட்டும் நம்ம உதுத்து எடுத்துக்க போகிறோம். முள் ரொம்ப கம்மியாக உள்ள மீனாக எடுத்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா முள் நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது, இடையில இடையில முள் இருக்கும். இப்போ உதுத்து எடுத்தாச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம வந்து ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மசிச்சுட்டும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி கேரட் பீட்ரூட் துருவலில் வந்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்தாச்சு. இப்போ இது சைடில் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டும் இஞ்சியும் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்க போகிறோம். வதங்கினதுக்கப்புறமா இது கூட நைஸாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம உதுத்து வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓரளவு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, இதுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட வந்து பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம துருவி வச்சுருந்தோம்ல வேக வச்ச உருளைக்கிழங்கு, அதை இது கூட சேர்த்துட்டு இப்போ அந்த மீன் இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறியாச்சு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அப்படியே உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட இன்னொரு பவுலில் வந்து ப்ரெட்டு ஒரு அஞ்சாறு ப்ரெட்டை வந்து மிக்சியில் நல்லா பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்தோன்னா பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா எல்லா சைடுமே ஃப்ரை ஆகுற அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸையுமே பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதுமே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக. இது மீனில் செஞ்சுருக்கோம்னு நம்மளாக சொன்னால் தான் தெரியும். இது அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிடுங்க. டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.